குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ராகவேந்திரருடைய துணையோடு மிக சிறப்பாக ஒவ்வொரு பதிவும் நம்ம மாத பலன் சொல்லிகிட்டே வரோம். ஆகஸ்ட் மாதம், ஆங்கில மாதம் 2025 அற்புதமான மாதம். எல்லாருக்குமே நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் நல்ல ஆரோக்கிய சிந்தனையும் தரட்டும் என்று வாழ்த்தி வணங்கி, சுப முகூர்த்த மாதங்களில் சிறப்பான மாதம், அதுவும் வெள்ளிக்கிழமை ஆடி 16ஆம் தேதி துவங்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் அனைவருக்குமே ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கு. 8/8/2025 ஆடி 23ஆம் தேதி வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிற விஷயத்த தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரத்தோட கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. துளசி செடி வளர்க்காதவங்க மண்ணோட இருக்கக்கூடிய தத்துவமாகவும் கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த துளசி செடியை இந்த நாளில் வாங்கி நீங்கள் வளர்க்க செய்யுங்க. வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அர்ச்சனை அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி பூஜைங்கிற விஷயத்த நீங்கள் ஃபோனில் கேட்டுக்கிறது நல்லது. இருப்பினும் நீங்கள் லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படிங்கிற லக்ஷ்மி அஷ்டோத்தரம் நாமாவளி 108 சொல்லி மல்லிகைப்பூ அல்லது துளசி இலையில நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அதை விட சங்கடகரா சதுர்த்தி 12/8 இந்த மாசத்துல வருது. அதுவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பல விஷயங்கள் சங்கடத்தையும் சகல பாக்கியத்தையும் தரக்கூடியவர் விநாயகர் தான். முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடியவருக்கு ஈவினிங் மாலை நேரம் வழிபாடு, ஆராதனை, அபிஷேகம் நடக்கக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு உங்களுடைய சகல விஷயங்களும் தடைகளும் உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி அவிட்டம் இது சில குலத்தார்கள் தான் வழிபாடு எடுப்பாங்க. 9/8/2025 வரக்கூடிய இந்த ஆவணி அவிட்டத்துல நீங்க அவசியம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் எடுங்க. சிறப்பாக இருக்கும், சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். மீனராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? நல்ல மனதைரியம். இப்போதாங்க மெதுவா மெதுவா மனதைரியமா இருக்கேன், பயமே இப்போதான் போய்கிட்டு இருக்குது, அத்தனை கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வக்கர சனி வந்தனே கொஞ்சம் பரவாயில்லைங்க எனக்கு அப்படிங்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தெரியுது. தொழில் பிரச்சனை, ஆரோக்கியத்துல தர்மச்சங்கடம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு, எனக்கு நல்லா இருந்தே உள்ளூர் விட்டு வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கு. நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறவங்க சொல்றாங்க. வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்க கண்டிப்பா மீனராசி முயற்சி பண்ணுங்க. இந்த மாசம் உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், பயப்பட வேண்டாம். மன தெளிவை எப்பயுமே நீங்க நல்ல சிந்தனையோட ஏற்படுத்திக்கணும். ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி ரெண்டுமே என்னை பாடாப்படுத்துது அப்படிங்கும் பொழுது செவ்வாய் பகவானும் பார்க்கிறார். அப்ப உறவுகளை விட்டு பிரியக்கூடிய காலகட்டங்கள் நிறைய அலைச்சல் உண்டு. 12ஆம் ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால, அது கும்பத்துல இருக்கனால வெளிநாடு வெளியூர் போனீங்கன்னா பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பெருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு 3-4 வருஷம் நீங்க போயிட்டு வாங்க. இந்த மாசம் விசா எடுக்கிறவங்க விசா எடுத்துக்கங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சி கைகூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அயல்நாடு அதர் பாஷை பேசக்கூடியவங்க, ஒரு லாங்குவேஜ் கேரளாவா ஒரு மலையாளமாக இருக்கலாம், அல்லது ஹிந்தி பேசக்கூடியவங்க, உருது பேசக்கூடிய இவங்க மாதிரி இருக்கிறவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வருவாங்க. நல்ல பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய விஷயம் நடக்கும். புதுசாக ஒரு ஃப்ரெண்டு வந்தார், பேசினாருங்க, எனக்கு ஆஸ்திரேலியாவில் வேலை இருக்குது, அங்கே ஒரு வேக்கன்ட் இருக்குன்னு சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. என் மேடம் எங்கள் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மேடம் வந்து தம்பி எங்கேயோ அங்கே ஒர்க் பண்ணுறாங்களா, அதனால் ஹைதராபாத்தில் வேலை கிடச்சிருக்கு. இப்படி உங்களுக்கு ஒரு சார்ந்து ஒரு நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது உறவுகள் வழியிலே இருக்கக்கூடியவங்க யாராவது உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய, உங்கள் வருமானத்துக்காக இருக்கட்டும் உங்கள் தொழிலுக்காக இருக்கட்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் மீனராசி நேயர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் இடத்துல சுக்கிரன் குரு இருக்கிறார். ரொம்ப சிறப்புங்க, பயப்படவே வேண்டாம். ஏன்னா கேந்திர பாவகத்துல இருக்கும் பொழுது மீனத்துல இருக்கிறார். அப்ப மீனத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்று கேந்திரத்துல இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரன் என்னன்னா குழந்தைகள்னால லாபம், குழந்தைகள்னால ஒரு வளர்ச்சி, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். சூரியன் வந்து சிம்மத்துல இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் உங்களுக்கு ஒரு அமோகமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புகழ் வரும். இவ்வளோ நாளா எனக்கு தடையா இருந்துச்சு, ஒரு 1.5 வருஷமா பாடாப்படுத்திருச்சு அப்படிங்கிறவங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு பாராட்டு மலையே பொழியக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் மாதம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நான் செய்யக்கூடிய தொழில வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, சப்டிவிஷனெல்லாம் நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் அதிக முதலீடு வேண்டாம். மற்றபடி உங்களுடைய தொழிலை வந்து விருத்தி பண்ணிக்கலாம், இடமாற்றம் பண்ணிக்கலாம், புதிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, புதிய வரவு வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும். அதுவும் குழந்தைகள் சார்ந்து கிடைக்கும். இப்போ நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2-3 குழந்தைங்க இருக்காங்க. அப்போ அவங்க பேரே குழந்தைசாமி கூட இருக்கலாம். பெயர் நாமம் வச்சு ஒரு பேரே நமக்கு வந்து செட் ஆகுமா, நம்ம ராசிக்கு நம்மளுடைய பேருக்கு அது செட் ஆகுமா, அப்படிலாம் நம்ம பார்த்து தான் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம். அப்போ இந்த அதிர்ஷ்டத்தை யார் மட்டுப்படுத்துறான்னா பாவ கிரகங்கள் தான் மட்டுப்படுத்துதுங்க. நம்மளுடைய குருட்டு அதிர்ஷ்டத்தை யாரு கொடுக்கறா அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், அதே பாவ கிரகங்கள் தான் நமக்கு குருட்டு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறார். அப்ப மைனஸ் பிளஸ் ரெண்டையுமே செய்யக்கூடியவர் யாருன்னா ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய பாவ கிரகங்களும் கோச்சாரத்துல பயணிக்கக்கூடிய பாவ கிரகத்துடைய தொடர்பு, இந்த ரெண்டு லிங்கையும் நமக்கு சீர்நிலைப்படுத்தி சமப்படுத்தி கொடுக்கக்கூடிய தசாநாதன் நமக்கு நிறைய விஷயங்களை பாடம், படிப்பின, வருமானம் எல்லா விஷயத்தையும் கொடுத்துறார். இதுதான் ஒரு ஜாதக அமைப்பு. அப்ப ரேவதியாக இருந்தாலும் உத்திரட்டாதி பூரட்டாதி 4ஆம் பாதம் இத்தனை 3 நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய மீன ராசிக்கு நம்மளுடைய மனசாட்சி போடு நம்ம என்னென்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கோமோ அதை அப்படியே சீரும் சிறப்புமா அப்படியே கொண்டு போயிட்டு இருக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடுங்க. எந்த ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலும் சரியாக இருக்கான்னு பார்த்து நமக்கு இது உபாதயத்தை கொடுக்குமா கஷ்டத்தை கொடுக்குமான்னு பார்த்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். அதே போல் உங்களுடைய செவ்வாய் 7ஆம் இடத்துல வரப்போகக்கூடிய காலகட்டத்தில் உறவுகளிடையே நிறைய ஒற்றுமை கிடைக்கும். உறவுனால பிரச்சனைகள் இருந்தால் சரி வரக்கூடிய அமைப்பு. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், வண்டி வாகனம் புதுசாக ஏதாவது பழுது பார்க்குற எல்லாம் இந்த மாதம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் சீர்படுத்திக்கக்கூடிய மாதமாக இருக்குது. சீரான மாதம், சீர்படுத்திக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் உங்களுடைய வருமானம் இந்த மாதம் ஒரு நல்ல உயர்வை தான் கொடுக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். புகழோடு கிடைக்கக்கூடிய வருமானம் இந்த மாதம் உயர்வான அந்தஸ்தையோ உயர்வான ஒரு பதவியோ உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் அற்புதமாக இருக்கு. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இந்த மீனராசியில இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக இந்த வியாழக்கிழமை ஒரு விரதம் மாதிரி இருந்து வழிபாடு எடுங்க. உங்களுக்கு சரியான மணவாளன் கிடைக்கும். அல்லது உங்களுக்கு தொழில் சார்ந்து என்னோட படிப்பே பிரேக் ஆயிடுச்சு, எனக்கு படிப்பு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய, ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி, சில மந்தத்தன்மையோ சுறுசுறுப்பை கொஞ்சம் குறைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு ஒத்தி போடுவீங்க. அப்புறமே அடுத்த மாதம் அடுத்த மாதம் அதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து படிப்படியாக உங்களுடைய எண்ண அலைகள் சுறுசுறுப்பாடையும் ஒரு பிரைட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எத்தனையும் இருந்தால் வழிபாடு அப்படின்னா சந்திரனுடைய இடத்துல சனி இருக்கார். அதனால உங்களுடைய தசாபுத்தி பார்த்தும் நம்ம பரிகாரம் சொல்லணும். பொது பலனாக ஒரு பொதுவான பரிகாரம் மீன ராசிக்கு அப்படின்னா இந்த மாதம் திங்கக்கிழமை அல்லது பௌர்ணமி கண்டிப்பாக உங்களுடைய அருகில் இருக்கிற ஒரு தெருவுலையோ அல்லது பிரசித்த பெற்ற அம்பாள் கோயில இரவு வேளை 6லேருந்து 8 மணிக்குள்ளார அபிஷேகம் எங்கே நடக்குதுன்னு பாருங்க. திங்கக்கிழமை அல்லது பௌர்ணமி அந்த நாளில் வரக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைக்கு பால், தேன், ஒரு மல்லிகைப்பூ கொடுத்து உங்களுடைய நட்சத்திரம் எல்லாம் சொல்லி கண்டிப்பாக ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. அபிஷேகத்துக்கும் அர்ச்சனைக்கும் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் அமோக வெற்றியை தாயார் அள்ளி வழங்குவார். அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்க பெறட்டும் அப்படின்னு மேசம் முதல் மீனம் வரை மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் சொல்லிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக அனைவருக்கும் ஈசன் அள்ளி வழங்கட்டும் என்று வாழ்த்தி வணங்கி கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் உங்களுடைய சந்தேகங்களாம் கேளுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.